நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாலாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே இப்படியாய் சொல்லியிருக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்விலே வழியுமாய் சத்தியமாய் ஜீவனமாய் இருக்கிறபடியினாலே நாம் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நாம் போகிற பாதை, நாம் சிந்திக்கிற சிந்தனை, நம்முடைய நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஏனென்றால் அவர் நம்முடைய பாதைக்கு வழியுமாய் இருக்கிறார், சத்தியமாய் இருக்கிறார். நம்ம நம்முடைய உயிருக்கு அவர் ஜீவனமாய் இருக்கிறார். ஆனபடியினாலே எந்த வியாதியை கொடுத்து குறித்தோ, எந்த சஞ்சலத்தின் போராட்டத்தின் வழியை குறித்தோ ஒன்றுக்கும் கவலைப்படாமல் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் செய்கிறார் என்ற விசுவாசத்தின் நம்பிக்கையோடு நாம் இந்நாளை கடந்து வருவோம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணும்படியாக அவருடைய சத்தியத்திற்குள்ளே நாம் நடப்போம். அவருடைய வழியிலே நாம் கடந்து வரும் பொழுது நமக்கு எந்த விதமான ஆபத்தோ வேதனையோ சோதனையோ வியாகுலமோ துக்கமோ துயரமோ விபத்தோ ஒன்றும் நம்மளை தொடாதபடி நம்மையும் நம் குடும்பத்தையும் அவருடைய இரத்த கோட்டைக்குள்ளே முற்றிலுமாய் மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்வார். கிறிஸ்து கடந்த வாரம் முழுவதுமாய், மாதங்களின் முழுவதுமாய் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து கொண்டார். எத்தனையோ துக்கங்கள், துயரங்கள், வியாகுலங்கள் நமக்கு நெருங்கின பொழுதும் கூட அவைகளெல்லாம் கடந்து வந்து இந்த புதிய வாரத்தை துவங்க கர்த்தர் நமக்கு கிருபை காட்டின தயவுக்காக அவரை நன்றியோடு கூட ஸ்தோத்திரிப்போம். இதோ இந்த வாரம் முழுவதுமாய் எங்களை, என் குடும்பத்தையும் உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து பாதுகாத்து ரட்சித்தருளும் ஆண்டவரே என்று துதியின் ஸ்தோத்திரத்தோடு இந்த நாளை துவங்கி கடந்து வருவோம். இந்த வாரம் முழுவதுமாய் அவர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். கிறிஸ்துவுக்கே மகிமையும் துதியும் கனமும் உண்டாவதாக. ஆமென்.